திருச்சிற்றம்பலம். கணை நீடெறி மாலரவும் வரைவில்லா இணையாயில் மூன்றும் எரித்த இறைவர் பிணை மாமயிலும் பிணை மாமயிலும் குயில் சேர்மடல்லம் அணையும் பொழில் அன்பில் ஆலந்துறையாரே. தேவாரம் முதல் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: நீண்டு எரிகின்ற தீயையும் திருமாலையும் அம்பாகக் கொண்டு பூட்டி வாசுகி என்னும் பாம்பை நாணாகக் கட்டிய மேருமலையை வில்லாக வளைத்து முப்புறங்களையும் எரித்த இறைவர் தத்தம் பெடைகளோடு கூடிய பெரிய மயில்களும் குயில்களும் சேர்ந்து வாழும் அன்னங்களும் உறையும் பொழில் சூழ்ந்த அன்பில் ஆலந்துறையார் ஆவார். திருச்சிற்றம்பலம்.